Taste Daily. Taste the Daily.
இயக்குனர்கள் அப்படின்னு பேசும்போது ram சாரை பற்றி சொல்லணும்னா, எங்கே போனாலும் மீட்டிங்கில் போனாலும் பார்த்தீங்கன்னா மூச்சு விடாம அரை மணி நேரம் பேசுவார். அற்புதமான ஒரு சூழ்நிலை, மிரட்டுறாரு.
ஓ!
சூழல் சொல்லும் போதே மிரட்டுறாரு, இப்படி இருக்கு.
இது என்ன படத்துக்கு இது?
இது வந்து ஒரு மிகப்பெரிய கவிஞர் வந்து படிச்சுட்டு என்னங்க எழுத்து பிள்ளையோட எழுதுறீங்க அப்படின்றாரு.
ம்.
இப்போ ram சார் கேட்குறாரு, அவர் வந்த அன்னைக்கே நான் எழுத்து பிள்ளை எழுதுறேன்னு எனக்கு தெரியும், எழுத்துக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லைங்க அப்படின்னாரு.
சம்மந்தம் இல்ல.
கவிஞர் ஏத்துக்கிறீங்களா சார்? பரவாயில்ல மணிமாறன், நீங்களும் Na.Mthukumar ரேஞ்சுக்கு எழுதுறீங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்வீட் சதீஷ். நம்ம சேனல்ல தொடர்ந்து நம்ம எபிசோட்ஸ் எல்லாமே வாட்ச் பண்ணிருப்பீங்க. ஒவ்வொரு ப்ரோக்ராமும் உங்களுக்கு கொடுக்குறதுல சுவாரஸ்யமாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த இன்டர்வியூ வந்து ஒரு சூப்பரான ஒரு கவிஞரை தான் சந்திக்க போறோம். அவர் கவிஞர் மட்டும் இல்ல, பாடகரும் கூட, கவிஞரும் கூட, நடிகரும் கூட, ஆளினால் அழகுராஜா அவர் தான். ஸோ வழக்கம் போல எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த பாட்டை ரசிச்சிருப்பீங்க. கஞ்சா பூ கண்ணால யார் எழுதுறது? நம்ம Karumathur Manimaran அவர்களை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். Ram சாருக்கும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கனெக்ட் இருக்கும். ஸோ ram சாரை பத்தி சொல்லுங்க, அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
ஆமா ஆமா. அவர் வந்து இந்த பாடல் கேள்விப்பட்டு தான் அவரோட ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் வந்தது. அது கரெக்டாக அவரோட ஆஃபீஸ்க்கு போனேன். அவர்கிட்ட போகும்போது எனக்கு ஒரு இதுதான், ஏன்னா அவரும் சாதாரண ஆள் கிடையாது, மிகப்பெரிய லெஜெண்டா.
ம்.
இயக்குனர்கள் அப்படின்னு பேசும்போது அவரை பற்றி சொன்னோம்னா, ram சாரை பற்றி சொல்லணும்னா எல்லாருக்கும் தெரியும் அவர் எப்படி இருப்பார், அவர் என்ன, அவருடைய படங்கள்லாம் பார்க்கும்போது நான் நினச்சேன், ஐயோ இவர் எங்கே போனாலும் மீட்டிங்கில் போனாலும் பார்த்தீங்கன்னா மூச்சு விடாமல் அரை மணி நேரம் பேசுவார். எதை பற்றி எந்த ஒரு டாபிக் நீங்கள் இந்த தலைப்பில் பேசுங்கன்னா அந்த தலைப்பில் பேசுகிறாரு. அவ்வளோ பெரிய ஒரு மிகச்சிறந்த ஒரு இயக்குனர். அவர்கிட்ட போய் நம்ம பேச போகிறோம், அவரை போய் பார்க்க போகிறோமே அப்படின்னும் போது கொஞ்சம் பயம் இருந்துச்சு.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, நம்ம தான் இப்போ படிப்பு அப்படிங்கிறது நமக்கு அனுபவம் தானே, எழுத்துக்கள் எல்லாமே அனுபவங்கள்.
ம்.
படிப்புன்னு பார்த்தாலே நம் 8வது பாஸ் 9th fail இப்படி ஒரு இதை வச்சுக்கிட்டு அவரை போய் பார்க்க போகிறோமே, அவர் படமே எம்ஏ தமிழ் தானே எடுக்கிறாரு, என்னடா செய்யறது அப்படின்ட்டு போய் பார்ப்போம் அப்படின்ட்டு போயிட்டேன்.
எப்படியே தமிழ்ல
சொன்னா சார் வணக்கம் அப்படின்னு. வணக்கம் வணக்கம் மணிமாறன் நல்லா இருக்கீங்களா அப்படின்னாரு. ஏதோ ரொம்ப நாளாக பார்த்த மாதிரி, மணிமாறன் நல்லா இருக்கீங்களா, வாங்க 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 அப்படின்னு சொல்லி உட்காருங்க அப்படின்ட்டு அசிஸ்டன்ட்லாம் கூப்பிட்டு, ஏ அண்ணா அம்மா கருமாத்தூர் மணிமாறன்டா, இந்த பாடல் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, இவர் தான் கவிஞர்.
பழகுன மாதிரி.
நான் அந்த பாடலை கேட்டு ரொம்ப வியந்து பார்த்துட்டேன் மணிமாறன், சூப்பர் அருமையான வரிகள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு இந்த படத்தில் கொஞ்சம் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கூப்பிட்டுருந்தேன் அப்படின்னாரு.
ம்.
சார் ஓகே சார் அப்படின்னு சொல்லி சூழ்நிலையை சொல்லுங்க அப்படின்னா சூழ்நிலையை சொன்னார். அற்புதமான ஒரு சூழ்நிலை, மிரட்டுறாரு.
ஓ!
சூழல் சொல்லும் போதே மிரட்டுறாரு, இப்படி இருக்கு.
இது இது என்ன படத்துக்கு இது?
இது வந்து ஏழுமலை ஏழு கடல், இது வந்து ஆமா சூரியன் nivin paulyக்கு ஹீரோ.
7 ஓகே. சூரியனும் ஒரு நடிச்சது. nivin pauly.
மிரட்டிட்டாரு மிரட்டிட்டாரு. சூழல் அவர் சொல்லும் போதே எனக்கு கண்ணுக்குள்ள ஓடுது அந்த காட்சி.
ஓ!
சொல்லிட்டு என்ன பண்றாரு, கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரிஞ்சுக்கிட்டேன் சார். சரி வாங்க இனி நான் உங்களுக்கு விஷுவலாகவே காட்டுறேன் அப்படின்னாரு. விஷுவலாகவே காட்டுறாரு படத்தை.
படத்த பார்த்துட்டீங்க அப்ப.
அந்த சீன் மட்டும் தான் பார்த்தேன்.
அந்த சீன் மட்டும்.
பிட்டு பிட்டா நானும் பார்த்தேன் படங்கள். வாங்க அப்படின்னு சொல்லி அந்த பர்டிகுலர் அந்த காட்சியை மட்டும் போட்டு காட்டுறாரு. அவர் சொன்னது அப்படியே இருக்கு. அவர் என்ன சொன்னாரோ அது அப்படியே அந்த காட்சியில ஓடுது.
ம்.
அப்படியே ஒரு லைட்டிங், அந்த இடம் பயங்கரமா இருக்கு. இந்த சூழலுக்கு ஒரு பாட்டு எழுதணுங்க அப்படின்னு. ஓகே சார், ஓகே செம்ம சார் அப்படின்னு நான் முதல் நாள் நான் பாட்டில் எழுதுறேன். இதெல்லாம் வேணாம் மணிமாறன், எனக்கு என்ன கொஞ்சம் நல்லா வேற மாதிரி கலோக்கியலாக கொடுங்க, பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படி.
ம்.
சரிங்க சார் அப்படின்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு பல்லவி பிடிக்க ஒரு நாள் ஆயிடுச்சு. ஒரு நாள், முதல் நாள் இல்லை, ரெண்டாவது நாள் காலையில் வந்து டியூன் கொடுத்தாரு.
ஆனா அவர் டியூன் குடுக்கல. வெறும் பாடல் குடுத்துட்டாரு.
கொடுத்துட்டு டியூனை கேளுங்க, காதில் வச்சு கேளுங்க. அவருடைய ஆஃபீஸ்லேயே ஃபுல்லாக சைடில் ஒரு லைப்ரரி மாதிரி போட்டிருக்கு.
ம்.
லைப்ரரிக்குள்ளே தான் உட்காந்து எழுதுறோம். எழுதிக்கிட்டு இருக்கேன். அந்த ஃபஸ்ட்டு வரி பிடிச்சேன். அவர் என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே விடுவார். ஆனால் கலோக்கியலாக இருக்கணும், பிரமாண்டமாக இருக்கணும்.
பிரம்மாண்டமா இருக்கணும்.
ஆகாயம், அதாவது நான் அந்த பாடம் எப்படின்னா, அண்டம் தொத்தி, அண்டத்தை அப்படி தொத்தி, அண்டம் தொத்தி அடிவான் வரை கடலை கவிழ்த்து உன்னை தேடினேன்.
போடு. ம்.
கடலை அப்படி எடுத்து அப்படி கவுத்து விட்டு தேடினேன், அங்கேயும் நீ இல்லை, எங்க இருக்க? மணலுக்குள் புதைந்து மண்மூடி புதைந்து நான் கண்ணீர் விட்டு அழுகிற அந்த கதறல் ஓசையை கட்டி நீ இந்த பூமிக்கு வந்துட்டியோ, என் கண்ணு முன்னாடி வந்துட்டியே அப்படின்ற மாதிரி சூப்பர் அப்படின்னு, இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னாரு. அவளை அதை லைனை பிடிச்சிட்டேன். பிடிச்ச ரெண்டாவது நாள் ஃபுல்லாக ஒரு பல்லவி பண்ணேன். மூணாவது நாள் ஒரு சரணம், நாலாவது நாள் இன்னொரு சரணம், அஞ்சாவது நாள் ஃபினிஷிங் பண்ணிட்டு சார் பாடல் லாக் பண்ணிக்கலாம் சார், சூப்பர் நல்லா இருக்கு மணிமாறன், அருமையாக இருக்கு அப்படின்னாரு. ஒரு பல்லவி ரெடி ஆயிடுச்சுன்னா எல்லா அசிஸ்டண்ட்டையும் கூப்பிடுவார்.
ம்.
கூப்பிட்டு மணிமாறன் அதை வாசிச்சு காட்டுங்க.
ம்.
நான் அவரே வாசிச்சு காட்டுவார். வாசிச்சு காட்டிட்டு சூப்பராக இருக்குல்ல, எப்படி உனக்கு இதில் யாருக்காவது சஜஷன் இருக்கா அப்படின்னாரு. நல்லா இருக்கு சார் அப்படின்வாங்க. ஓகே அதை வச்சுக்குவோம் அப்படின்னு. இப்படியே பாட்டு முழுசும் சூப்பர் ஒரு பாடல் கம்போஸ் ஆயிடுச்சு. அங்கே நானும் பாடியும் காட்டுறேன். பாடியும் காட்டினோடனே நல்லா பாடுறீங்க அப்படின்னாரு.
5 நாள் ஆச்சா? 5வது நாள் நான் கேட்குறேன், சார் நான் கவிஞன் அப்படிங்கிறதுக்கு லாய்க்கா சார்? அற்புதமாக எழுதுறீங்க மணிமாறன் அப்படின்னு, நல்லா எழுதுறீங்க அப்படின்னு. இதே Na.Mthukumar இருந்தால் 6 நாள் 7 நாள் உட்கார வச்சிருப்பேன், நீங்கள் பரவாயில்ல 5 நாள்ல முடிச்சிட்டீங்க அப்படின்னு.
5 நாள்ல முடிச்சிட்டீங்க.
அப்பா நான் பரவாயில்லடா அப்படின்னு. அப்போ நான் ஒரு கவிஞன் ஏற்றுக்கிறீங்களா சார்? பரவாயில்ல மணிமாறன், நீங்களும் அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நீங்களும் Na.Mthukumar ஏஞ்சுக்கு எழுதுறீங்க, நல்லா வர்றீங்க வாங்க அப்படின்னாரு.
ம்.
அந்த திருப்தி எனக்கு போதும். ஆள் ரொம்ப சந்தோஷமா அப்படியே 5வது நாள் வருவேன், டெய்லி எழுதி கொடுத்துட்டு ரூம் போயிடுவேன். பக்கத்தில் தான் ரூம், சாலிகிராமத்து பக்கத்தில் இருந்ததுனால ஷாம்லா கார்டனில் இருந்தார். டக்கு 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 போய் பார்த்துட்டு வந்துட்டேன். 5வது நாள் முடிச்சுட்டு வரும்போது எனக்கு அப்படி ஒரு ஆனந்தம். இன்னொரு சம்பவமும் நடந்துச்சு அங்கே. 5வது நாளில் ஒரு மிகப்பெரிய கவிஞர் வந்து படிச்சுட்டு, என்னங்க எழுத்து பிள்ளையோடு எழுதுறீங்க அப்படின்றாரு.
ம்.
அப்போ Ram சார் கேட்குறாரு, அவர் வந்த அன்னைக்கே நான் எழுத்து பிள்ளை எழுதுறேன்னு எனக்கு தெரியும், எழுத்துக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லைங்க அப்படின்னாரு ஒரு நபர்கிட்ட.
சம்மந்தம் இல்ல.
அவர் அப்படி பார்த்தாரு, இருந்தாலும் கவிஞர் அது தேவையில்லைங்க. அப்போதான் Ram சாருடைய அந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, புரிஞ்சிருச்சு எனக்கு அவரை பற்றி புரிஞ்சது. 5வது நாள் அவர் சொன்ன வார்த்தை, எழுத்துக்கும் ஒருத்தன் மனுஷனோட எழுத்துக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லைங்க, அவன் இப்படித்தான் எழுதணும், என்ன எழுதுறான் அதுதான் விஷயம். நல்லா எழுதுறாருங்க அவரு. நான் அவருக்கு பதில் ஏன் அவருக்கு பதிலாக நான் கூட எழுதுவேங்க அப்படின்னாரு அவர். அதுக்கு ஒரு ஆதங்கப்பட்டு கோவப்பட்டு அவர் கூட எனக்கா பேசும்போது அந்த அந்த நிமிடம் அப்பா செம்மையா இருந்துச்சு எனக்கு. ஆஹா, நம்மளும் ஒரு கவிஞன்ற ஒரு ஏதோ ஒரு ஓரத்தை ஒரு புள்ளி வைக்கிறோம், சூப்பர், ரொம்ப நன்றி, கடவுளுக்கு நன்றி அப்படின்னு
அடுத்து வேற என்னென்ன ப்ராஜெக்ட்லாம் போயிட்டு இருக்கு
Ram சாருக்கு மனமார்ந்த ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சார்? நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம்.
ஆமா, அதுவும் வந்து கொஞ்சம் சர்ச்சையில தான் இருக்கு அந்த பாடலும். என்ன நம்ம போனாலே சர்ச்சை தான்.
சர்ச்சதான்.
ஆமா, மொதல் பாடல் கஞ்சான்னு எழுதுனதுனால பல சர்ச்சைகள், இப்படி பல பாடல்கள் சர்ச்சையில இருக்கு. ஆனா வரும் வரும், வராம இருக்காது. Ram சார் சொல்லியிருக்காரு, என்னைக்கு இருந்தாலும் உங்களுடைய திறமை வெளிப்படும் மணிமாறனாரு.
ம்.
போதும் எனக்கு இந்த இவரோட இது போதா பத்தாதா? அவ்வளோ பெரிய லெஜெண்ட், அவ்வளோ பெரிய இயக்குனர், நீங்க Na.Mthukumar ரேஞ்சுக்கு எழுதுறீங்க மணிமாறன் சொன்னார்ல, அது போதும் எனக்கு, போதும் பார்த்துக்கிறேன்டா, இது போதும் அப்படின்ட்டு வந்துட்டேன்.
அதான். அது போதும். ம்.
அவ்வளோதான், போதும். அது வருதோ பாடல் வருதோ இல்லையோ, இதுதான் எனக்கு இந்த 2 பாடல்கள் திரைக்கு வராதது வந்து வருத்தத்தில் எனக்கு தெரிவிக்கலை.
ம். சின்ன வருத்தம் கூட இல்லையா?
நான் ஒன்றுமே கிடையாது எனக்கு. என்னன்னா அவங்க கிட்ட போய் உட்காந்து பேசிட்டோம்ல, நம்ம ஒரு 8ஆம் கிளாஸ் ஃபெயிலு சர்டிஃபிகேட் என்ன, இவன் ஒரு 8ஆம் கிளாஸ் ஃபெயிலு 9ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆனவன் வந்து அவர் தூரட்டு போய் நீ ஒரு கவிஞன்டா பரவாயில்ல நல்லா எழுதுறா பரவாயில்ல அப்படின்னு வார்த்தையே பெரிய விஷயம் தான்.
ம். அவங்க கிட்ட ஒரு சர்டிபிகேட் வாங்கிட்டோம்ல கவிஞர் அப்படின்னு. பெரிய விஷயம் தான்.
நல்லா எழுதுறப்பா அப்படின்னா அது எவ்வளோ பெரிய சர்டிஃபிகேட், ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கின மாதிரில.
ஆமா.
அதனால ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள், சின்ன சின்ன படங்கள், பெரிய பெரிய படங்கள் வந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
இப்போ 13th ஒரு படம், 13 அப்படின்னு நல்லா வந்திருக்கு.
ம். ம்.
அதில் ஒரு பாடல், 2 பாடல் நல்லா வந்திருக்கு.
கூடிய விரைவில் ஆடியோ ரிலீஸ் ஆகும்.
ஆடியோ ரிலீஸ் ஆகும்.
அதில் கருமாத்தூர் மணிமாறனே டைட்டில் வந்து போடுறாங்க. அடுத்து வந்து புரவி ஆட்டம் ஒரு படம்.
ம்.
இந்த குதிரையை எடுக்கிறாங்களே, மண் குதிரை, அவ செய்கிறவங்களோட வாழ்க்கை வரலாறுல அருமையாக ஒரு படம் பண்ணுறாங்க.
ம். ம்.
அதுலேயும் ஒரு பெரிய நபர் தான் ஹீரோவாக பண்ணுறாரு.
ஓ!
நல்ல படம், அருமையாக போயிட்டுருக்க.
சொல்ல மாட்டீங்க யாருன்னு.
சொல்ல சொல்ல சினிமாலங்க சொல்லக்கூடாது, பொல்லாப்பாய் போயிடும்.
சினிமாலங்க. ஓகே.
அதனால தான் எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் அருமையாக இருக்கு படம். பாடலும் அருமையாக வந்திருக்கு. பிரசன்னா சார் பாடியிருக்காரு.
ம்.
அற்புதமான பாடல். பிரசன்னா பாடுற குரலை சொல்லவா வேணும், அப்படி தேனா இருக்கும்.
சொல்லவா வேணும்?
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே, இந்த பாட்டை தான் சொல்லி சொல்லி அவரை பெருமைப்படுத்தேன்.
கூட வச்சு ஆ.
உண்மையிலே எஸ்பிபிக்கு அப்புறம் பாடலை சிரிக்குது. கூட மேல கூட வச்சு அழகா ஒரு லீடு கொடுப்பாரு பாருங்க. சொன்னேன், சிரிச்சது நீங்க தான் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷப்படுவாரு. எனக்கு நல்ல ஒரு நண்பரும் கூட, சென்னையில ஒரு நல்ல ஒரு பெரிய பாடகர் ஒரு நண்பர்னா எனக்கு பிரசன்னா தான்.
பிரச்சனை.
எப்போனாலும் ரொம்ப அன்பான மனுஷன், நல்லா பேசுவார், அமைதியாக. அவரோட குரலை கேட்கவே தேனா இருக்கும்.
எஸ்.
அவர் பேசுறதே கேட்டுக்கிட்டே இருப்பேன். நல்ல ஒரு நண்பர்.
இப்ப இருக்க சினிமாவை எப்படி பாக்குறீங்க இப்போ?
போட்டிகள் தான் நிறைய, போட்டி நிறைய இருக்கு.
என்னென்ன பிரச்சனைகள்லாம் நிறைய வரும். ஆ.
நாம நம்ம சொந்த ஊர்ல இருந்துகிட்டு நினைக்கிறோம், நாம அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம்னு நினைக்கிறோம். எல்லாமே கற்பனை தான். ஆனா சென்னைக்குள்ள கால் எடுத்து வச்சாதான் தெரியுது எவ்வளோ எதிர்ப்புகள் இருக்கு.
கற்பனை தான். ஆ.
இது என்னன்னா, ஓ நீ அந்த பகுதிக்காரனா அப்படின்னு, ஓ ரைட்டு, ஓ நீ அவனா, ஓ நீ இவனா, ஓ நீ இப்படிப்பட்டவனா, ரைட், ஓ நீ அந்த குழுவை சேர்ந்தவனா, இப்படி நிறைய பார்வைகள் இருக்கா.
ம்.
அது வந்து இதுக்காக நான் வந்து கொஞ்சம் கூட கவலைப்ப இருக்க தான் செய்யும், போராடி தான் வரணும். அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் நல்லா. ஆனா இதுக்காகலாம் பயந்துக்கிட்டு வர்றதெல்லாம் நமக்கு எண்ணத்திலே கிடையாது. அதனால போராடலான்னு முடிவே பண்ணியாச்சு நிறைய. ஏன்னா நான் உள்ள சினிமாக்குள்ள கால் வைக்கும்போது, எனக்கு முத சென்னைக்குள்ள வைக்கும்போது இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் இருக்குமா சினிமாக்குள்ள, இவ்வளோலாம் இருக்குமா அப்படின்னு சும்மா கற்பனையில தான் பார்த்தது. பார்க்கும்போது அதை ஒரிஜினலாக பார்த்து அதை அனுபவிக்கும் போது நமக்கு தெரியுது, ஆஹா இவ்வளோ இருக்கா அப்படின்னு.
தெரியுது.
சரி, இதுக்காக நம்ம பின்வாங்கிடக்கூடாது விடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2022 kanjapoovukannala, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பேட்டைக்காளி வெப் சீரியஸில் ஒரு டைட்டில் பேட்டைக்காளில், அதுக்கப்புறம் காதர் பாஷா என்ற முத்துராமலிங்கத்தில் டைட்டில் சாங், அற்புதமான பாடல், அது ஒரு பாடல்.
ம். பேட்டைக்காளி. ம். ம். அற்புதமான சாங் அது நீங்க எழுதுனதெல்லாம்.
அப்புறம் விரல் விட்டு இன்னும் இந்த 3 தான். என்ன காரணம்னா இவ்வளோ எதிர்ப்பையும் தாண்டி வருது. இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் எங்கெங்க இருந்து எந்தெந்த குண்டு வரும்.
ம். பழகிருச்சு.
வாடா நீ இங்கிட்டு இருந்தானே வருவ, நான் இந்த பக்கம் வந்துடுவேன், நான் ஓடிட்டேன்ல இல்லை, நீ இங்கிட்டு இருந்தானே வருவ.
ம். ஆ.
இந்த 2 வருஷங்கள் எனக்கு நல்ல ஒரு அனுபவத்தை தான் கற்றுக் கொடுத்துருக்கு.
அனுபவத்தை கொடுத்துருக்கு.
அற்புதமான ஒரு அனுபவம். நான் எதை பற்றி ஃபீல் பண்ண, அதுக்காக ஐயோ இப்படி இருக்கு அப்படி இருக்கா அப்படின்னு, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு முடிவுக்கு இறங்கிட்டேன். அதனால இனிமேல் நிறைய பாடல்கள் வரும்.
வரும்போது இந்த முகரக்கட்டை எங்கேயாவது பார்த்தா ஓ இவனா அப்படின்னு சொல்லி ஒரு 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 டச் பண்ணி விட்டு போங்க, ஒரு நல்ல ஒரு கமாண்ட் கொடுத்து விட்டு போங்க.
அடுத்து நம்ம சித்தப்பு வந்து ஒரு நடிகராகவும் பார்க்க போறீங்க இனிமே சில பாடல்கள்லாம்.
அவ்வளோதான். வரும் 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 வரும்.
கண்டிப்பா இதே மாதிரியே பெரிய பெரிய படங்கள் வந்து நீங்க பாடல்கள் எழுதணும், நடிக்கணும், வெற்றி கொடி கட்டி பறக்கணும் அப்படின்னு நம்ம எங்களோட சார்பா நாங்க கேட்டுக்கிறோம் சித்தப்பு.
ம் ம் கண்டிப்பா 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 வருவோம் வருவோம்.
மக்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
மக்களுக்கு இதுதான் வாழ்க்கைனாலே போராட்டங்கள் தான்.
ம்.
அதனால வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு வண்டி கயிறு கிடையாது இழுத்து இழுத்து பிடிச்சி ஓட்டுறதுக்கு. அது வாட்டில் போகும், அது போகிற போக்கில் நீங்களும் போங்க.
நீங்களும் போங்க.
முடிஞ்சா உங்கள் பாதையை மாற்றிக்கிட்டு உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க.
ம்.
ஏன்னா அதாவது வாழ்க்கையில எதிரிகள் நிறைய இருந்தா தான் வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கும்.
சுவாரஸ்யமா இருக்கும்.
அதனால எதிரிகளை தேடி போய் முட்டுங்க.
ம்.
உங்களுக்கு என்ன எவன் எதிரி இருக்கானோ அவன் கிட்டக்க போய் வாழ்ந்து காட்டுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி, ஒரு பூஸ்ட் கிடைக்கும். எதிரியே வேணாண்டான்னு சொல்லி போறவங்கள சோம்பேறி பையன் வேணாம். எதிரி எங்க இருக்கானோ அங்கேயே போய் வாழுங்க. நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். நல்ல ஒரு உங்க குழந்தைகள் உங்க மனைவிக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுங்க. அதுதான் நான் சொல்றது. எதா இருந்தாலும் போராடி ஜெயிக்கணும். ஜெயிக்கலைன்னு வருத்தப்படாதீங்க. போராடணும்ல, அந்த திருப்தியோடு இருக்கணும்.
ம். ஓகே. கார்டன் எப்படி இருக்கு சித்தப்பு?
அற்புதமா இருக்கு. பேசாம இங்க வந்து டேரா போட்டுடலாம்.
டேரா பண்ணலாம்.
குழந்தை பிள்ளை குட்டியோட வந்து அழகா இந்த பக்கம் வாத்தெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, மேலே ஸ்விம்மிங் பூல் இருக்கு, அற்புதமான கார்டன்.
ஆமா.
பேசாம வந்து ஒரு நாள் முழுக்க தண்ணிக்குள்ளேயே இப்படி உட்காந்துக்கணும் உட்காந்துக்கணும்.
உட்காந்துக்கணும். சூப்பர்.
அதுதான்.
அண்ட் இதே மாதிரியே பண்ணணும்னு சொல்லி எங்களோட சார்பா நாங்க வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா வரும்.
ஒரு அழகா ஒரு பாய் சொல்லிடுவாங்களா?
பாய்.